வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ பூசணிக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். பூசணிக்காய் சாம்பாருக்கு வந்து வறுத்து அரைச்சி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து தான் அரைச்சி போட போகிறேன். என்ன மசாலா நான் அரைக்கிறேன்றதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் வெள்ளை வெங்காயம், 2 தக்காளி பழம், ஒரு அரை கிலோ பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாட்டி மசாலா ஐட்டம் என்ன அரைக்கிறேன்றதை, என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வானொலி காஞ்சிருச்சு. மல்லி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். துவரம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அது கூடவே சின்ன பெருங்காயத்துண்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். எல்லாம் ஒன்றா போட்டே வறுத்துருங்க. எண்ணெய் ஊற்ற வேண்டாம், சும்மா வறுத்துருங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு போடுறேன். மிளகு ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். சீரகம் 1 டீஸ்பூன் சீரகம். இது இப்போ நல்லா வறுக்கலாம். சும்மா வெறும் வானொலி வருங்க, எண்ணெய் ஊற்றி வறுக்காதீங்க. நுணுக்க போகிறேன் பாட்டி. இந்த சாம்பார் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இப்போ பூசணிக்காய் சாம்பாருக்கு அரைச்சி தான் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகா பொடி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இது வரைக்கும் பூசணிக்காய் சாம்பார் உங்களுக்கு நான் காமிக்கலை. இன்றைக்கி தான் நான் பூசணிக்காய் சாம்பார் செய்யணும், உங்கள்கிட்ட எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். எப்போவுமே பூசணிக்காய் சாம்பாருக்கு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கு இதெல்லாம் சேரணும். இந்த சாம்பார் மறுநாள் வச்சுருந்தீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். நல்லா வறுபடட்டும். பார்த்திங்கன்னா ஒரு 12 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடுறேன். கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை போடுறேன். பாருங்கள், ஒரு சின்ன துண்டு பட்டை போடுறேன். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த சாம்பார். பாட்டி சொன்ன இந்த முறையில் நீங்கள் வறுத்து அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாட்டி எப்போவுமே மிளகா குழம்பு மிளகாத்தூளில் தான் சாம்பார் வைப்பேன், வறுத்து அரைக்கவே மாட்டேன். ஆனால் பூசணிக்காய் சாம்பாருக்கு வறுத்து அரைச்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா பொரியிற சவுண்டு வருது பாருங்கள். இந்த பொரிஞ்சு மேலே புகை வரும்போது கொஞ்சம் வெந்தயம், இப்போ தான் வெந்தயம் போடணும், முதல்ல வெந்தயம் போடக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே அந்த வெந்தயம் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், வறுத்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொண்ணு வறுவலாக வறுத்து எடுத்துக்கணும். எல்லாம் பருப்பெல்லாம் பாருங்கள், நல்லா பொண்ணு வறுவலாக வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி தான் வறுத்து எடுக்கணும். பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வந்து கொஞ்சம் தான் சாம்பார் வைக்க போகிறேன். இந்த பூசணிக்காய்க்கு வந்து அதிகமாக பருப்பு போடக்கூடாது, ஒரு அளவாக தான் போடணும். இது 2 டேபிள் ஸ்பூன் தான் பிடிக்கும், பெரிய டேபிள் ஸ்பூனில். அது வேக வச்சு எடுத்துகிட்டு அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன்.
பாருங்கள், வேக வச்சு பருப்பு வச்சுருக்கிறேன். பருப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலர்ந்துருக்கணும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது பருப்பு. இந்த மாதிரி மலர்ந்துருக்க சமயம் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தண்ணியை மட்டும்தான் இப்போ ஊற்றிருக்கிறேன் நான். இப்போ இது கூட பூசணிக்காயை போட்டு இந்த தண்ணி கூடயே பூசணிக்காயை அதில் போட்டுடலாம், வேகட்டும். நம்ம சாம்பார் பொடி நுணுக்கிட்டு வர்றதுக்குள்ளே அது வெந்துடும். ரொம்ப ஈஸி தான் அந்த சாம்பார். இந்த வெங்காயத்தையும் முழுசாக இருக்குது பாருங்கள், இந்த சின்ன வெங்காயத்தையும் அதிலே போட்டுக்கிறேன். இந்த வெள்ளை பூண்டும் அதிலே போட்டுக்கிறேன். தக்காளி பழத்தை அதிலே கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் அது கூட சேர்ந்து வெந்து வரட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நல்லா கொதி வர ரெண்டு கொதி வந்த அப்புறம் உப்பு போடலாம். இப்போ உப்பு போட வேண்டாம். பொடி பாருங்கள், பாட்டி நுணுக்கிட்டு வந்துட்டேன். பொடி இப்படி தான் நுணுக்கிட்டு வரணும். வீட்லேயே சாம்பார் பொடியெல்லாம் நுணுக்கலாம். மிளகா கூட நம்ம அரைச்சி நம்ம மிளகாத்தூள் தீர்ந்துருச்சுன்னா நீங்கள் வறுத்து கொஞ்சம் நேரத்துலேயே அரைச்சிக்கலாம். ஒன்றும் நீங்கள் கடை மிளகாத்தூள்லாம் வாங்கி போடுறதுக்கு இந்த மாதிரி வறுத்து அரைங்க. பாருங்கள், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புளி ஊற வைங்க. தக்காளி பழம் ரெண்டு போட்டிருக்கோம் இல்லையா. திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளை பூண்டு இதெல்லாம் போட்டுறணும். போட்டோம்னா அந்த பருப்பு தண்ணியிலே வெந்துடும். பருப்பு தண்ணியோட பாட்டி இன்னும் கொஞ்சம் தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதில் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், அப்புறம் பொடி போடலாம். மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா அந்த பருப்பை வந்து மற்ற வச்சு கடையாமல் இந்த கையிலேயே இந்த கரண்டிலேயே அப்படி கடைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் இல்லையா, அதுக்கு மற்ற கரண்டிலேயே வெந்துடும். ஆனால் மலர்ந்துருக்கணும் பருப்பு, ரொம்ப குழைய வேக விட்டுறாதீங்க, சாம்பார் நல்லா இருக்காது. போதும், இந்த மாதிரி கடைஞ்சோம்னா போதும். இப்போ திறந்து பார்ப்போம், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். திறந்து பார்க்கலாம், காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்குறேன் பாட்டி. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டும். காய் நல்லா வெந்த அப்புறம் தான் புளி ஊற்றணும், இப்போயே ஊற்றக்கூடாது. இன்னும் கொஞ்சம் திறந்து பார்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு காய். இப்படி காய் நல்லா வெந்த அப்புறம் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா கூட நல்லா வெந்த அப்புறம் புளி ஊற்றுங்க. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுற குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவே செய்யலாம், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். புளி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு கொதி புளி வரட்டும்.
புளி ஊற்றிட்டோம் இல்லையா, அதோடைய பச்சை வாடை போகட்டும். ஒரு கொதி வரட்டும். புளி மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சு புளியோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், மிளகா பொடி போடலாம். அந்த பாருங்கள், 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன் அரைச்ச பொடியை. எல்லா பொடியும் நான் போடலை, நம்மளுக்கு சாம்பாருக்கு தேவையானது மட்டும்தான் நம்ம போடுறோம். பச்சை மிளகா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பச்சை மிளகா போடுறேன் பாருங்கள். பச்சை மிளகா போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், ஒரு 3 பச்சை மிளகா உடச்சி போடலாம். இதுக்கு மேலே வந்து காரம் அதிகமாக வேணுன்றவங்க, பச்சை மிளகா போடாதவங்க நீங்கள் ஒரு ஸ்பூன் இந்த வெறும் மிளகாத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன். இப்போ வந்து பருப்பு ஊற்றிக்கிறேன். பருப்பு ஊற்றிட்டேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் பருப்பு ஊற்றணும். பருப்பு ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இந்த பச்சை மிளகா காரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். ரொம்ப திக்காக இருக்காது இந்த பருப்பு, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும் அந்த பருப்பு சாம்பார். கரெக்டாக இருக்குது. காரமே தேவையில்லை, காரம் கரெக்டாக தான் இருக்குது. இது நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் பாட்டி, இது கூட கொஞ்சோண்டு வெல்லம், கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சாம்பார் நான் மைசூர் போகும்போது சாப்பிட்ருக்கேன். அப்போது சாப்பிட்டது அது இன்னும் எனக்கு அந்த சுவை நாக்குள்ளேயே இருக்குது. அது வந்து இந்த சாம்பார் நிறைய அந்த பூசணிக்காய் சாம்பார் மைசூரில் தான் அதிகமாக செய்வாங்க. பார்த்திங்கன்னா அவங்க எல்லாம் ரசம் கிசம் எல்லாத்துலேயும் வெல்லம் தான் போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சாப்பாடும், ரொம்ப சுவையாக தான் இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. நல்லா பசி, நிறைய பசியில் சாப்பிட்டோம்னா ரொம்ப சுவைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பில் அந்த பக்கம் இறக்கி வச்சுட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரே ஒரு துளி போட்ட மாதிரியே நிறைய அள்ளி போடாதீங்க. கொஞ்சோண்டு பாட்டி போட்டோம் பாருங்கள், அதே மாதிரி போடுங்க, கொஞ்சமாக போடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது ஒரே ஒரு தடவை செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்க்குறதோடு விடாதீங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் தாளிப்பு கொடுத்துட்றேன். பாட்டி பார்த்தீங்கன்னா நெய் தான் ஊற்ற போகிறேன். தாளிக்கிற அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றி தாளிங்க, சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கும். பெருங்காயம்லாம் நம்ம அரைக்கும் போதே மிளகா பொடியிலே அரைச்சிருக்கிறேன். கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 3 சிட்டிகை வெந்தயம், வெங்காயமும் போட்டிருக்கிறேன். அதுலேயே முழுசாக வெங்காயம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். சாம்பாரை அதில் ஊற்றிடலாம். தாளிப்பை ஊற்றிட்டேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த சாம்பார். இது நீங்கள் பூசணிக்காய் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்கிறீங்க.
அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சாம்பார். நான் இது வரைக்கும் உங்களுக்கு பூசணிக்காய் சாம்பார் காமிக்கவே இல்லை. நான் அடிக்கடி செய்வேன் பூசணிக்காய் சாம்பார். வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் காட்டியிருக்கேன், மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் காமிக்கலை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ஒரு தடவையாவது இந்த மாதிரி சாம்பார் வச்சு, இந்த இப்போல்லாம் குழந்தைங்க ஸ்கூல் லீவு தான் உங்களுக்கு, இதெல்லாம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் செஞ்சு சுவைச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோடைய ருசி தெரியும். அவசர அவசரமாக நான் வேலைக்கு போகும்போது அவசர அவசரமாக செய்வோம். இப்போ வீட்டில் இருக்கும்போது பொறுமையாக செய்வோம் இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சாம்பார். இதே மாதிரி பாட்டி சொன்ன மாதிரியே செஞ்சு வறுத்து அரைக்கிறதுனாலும் வறுத்து அரைக்கலாம். நீங்கள் மிளகா பொடி போடுறதுனாலும் மிளகா பொடி போடலாம். இல்லை கடை சாம்பார் பொடி வாங்கினாலும் கடை சாம்பார் பொடி போடுங்க. எதில் போட்டு செஞ்சீங்கனாலும் இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லம் லாஸ்ட்டில் கொஞ்சம் வெல்லம் போடுற மறந்துடாதீங்க. பயங்கர சுவையை தூக்கி கொடுக்கும் அந்த வெல்லம். இந்த சாம்பார் நாளைக்கு மிச்சம் இருந்தால் நாளைக்கு வச்சுட்டு சுட சுட சாதம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பழைய சாதத்தை கூட புழிஞ்சிட்டு கையில் பழைய சாதம் வச்சுட்டு ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஓகேவா? அந்த சாம்பார் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.